அன்பான உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம் பார்த்துருக்கோம். கொழும்புல இப்படியும் ஒரு இடம் இருக்கான்னு யோசிக்கக்கூடிய ஒரு இடம் தான். வாங்க, இன்றைக்கி வந்து நாங்கள் போகிறது அப்சைட் டவுன் ஹவுஸ் ராஜகிரியில் இருக்குது. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது உள்ளுக்கு என்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ். அப்படி இல்லாட்டி அங்கே வந்து நீங்கள் இத்தாலியன் குசின் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு டோட்டலி வந்து என்ட்ரி ஃபீஸ் ஃப்ரீ என்று சொல்லி எங்களுக்கு ஸ்பெஷல் ஒரு ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்தாங்க. முதல்ல வந்து நாங்கள் கிச்சன் பார்த்தோனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அழகான செட்டப் இருக்குது. இந்த பாருங்கள், டெலிஃபோன் பூத்து எல்லாமே தலைகீழாக தான் தொங்கி கொண்டிருக்கு. இந்த பைஸ்கிளுமா, அதை விட போஸ்ட் பாக்ஸ் தான், இப்படி எல்லாமே தலைகீழாகவே தொங்கி கொண்டிருந்தது. எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியோடு தான் நாங்களும் உள்ளுக்கு போனோம். இந்த ஹவுஸ் எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனால் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதே நேரம் சின்ன பிள்ளைகள் வந்தீங்கன்னா ரொம்பவே இதை என்ஜாய் பண்ணுவாங்க. இது வந்து அப்படி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நார்மல் படியும் இருக்குது, அப்சைட் டவுன் படியும் இருக்குது. நாங்கள் நார்மல் படியால் ஏறினா தான் மேலே வந்து பெட்ரூம், கிட்ஸ் ரூம் எல்லாமே இருக்குது. வாங்க, நீ அதையும் ஒருக்கா சுற்றி பார்ப்போம். இங்கே வந்து ஈவினிங்கில் தான் பீஸா எல்லாம் வந்து ரெடி பண்ணுறாங்க. அதனால் ஈவினிங்கில் தான் சரியான க்ரௌட் கூடண்டு இங்கே ஒர்க் பண்ணுறவங்க எங்களோட ஷேர் பண்ணி கொண்டாங்க. பிள்ளைகள் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஏனென்னா பாருங்கள், இது வந்து கிட்ஸ் ரூம். இந்த கிட்ஸ் ரூமில் பார்த்தீங்கன்னா டாலு, பகீஸ், அவங்களோட பெட்டு எல்லாமே வந்து தலைகீழாக வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க.
பார்த்தீங்கன்னா எல்லா ரூம், பெட்ரூம், கிச்சன் எல்லாத்துலேயும் வந்து டைனிங் செட்டப் வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த அப்சைட் டவுன் ஹவுஸ்லேருந்து எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணி அதில் நீங்கள் திங்ஸ்களை அழகாக வாட்ச் பண்ணிக்கொண்டே நீங்கள் வந்து சாப்பிட்லாம். பாருங்கள், இதில் டிவி, ரிமோட் எல்லாமே தலைகீழாக இருக்குது. டிவியில் பார்த்தீங்கன்னா கிளிக் it and flip இட்னு போட்டிருக்காங்க. அப்படி தான் நீங்கள் உங்களோட மொபைல் ஃபோன்லேயும் வந்து நீங்கள் ஃபோட்டோஸ்கள் வந்து எடுக்கணும். நாங்கள் நார்மலாக எடுத்தால் இப்படி இருக்கும். நான் அதாவது எல்லாமே தலைகீழாக மேலே ஃபோனை நார்மலாக எடுக்கிற நேரம், அது நாங்கள் ஃபோனை வந்து ஃப்ளிப் பண்ணி எடுக்கிற நேரம் பாருங்கள், இது வந்து இப்படி மாறி நார்மலாக ஒரு ரூம் இருக்கிற மாதிரியே இருக்குது. பண்ணி எடுத்துக்கிற நேரம் பாருங்கள், நான் நார்மலாக இருக்கிற மாதிரியே இருக்குது. ஆனால் வந்து இது உண்மைக்குமே அப்சைட் டவுன் மாதிரி தான் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த லேம்ப் எல்லாமே, கர்டன் கூட எல்லாமே அப்சைட் டவுனாக தான் இருக்குது.
ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா இதுதான் முதல் முதலாக ஓப்பன் பண்ண அப்சைட் டவுன் ஹவுஸ். இந்த ஹவுஸை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. இப்படியான வீடியோக்கள் மூலமாக தெரிஞ்சுக்கொண்டு நிறைய பேர் ஃப்யூச்சரில் இந்த ஹவுஸுக்கு போயிட்டு அவங்களோட சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸை வந்து என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனை பெட்ரூம் இருக்குமோ அந்த பெட்ரூமில் என்னென்னலாம் இருக்குமோ அது மாதிரி ஃபுல்லாக செட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒவ்வொரு திங்ஸுமே வந்து அழகாக ஃபிட் பண்ணியிருந்தாங்க, இழுத்தா கூட விழாத அளவுக்கு.
பாக்ஸில் வந்து க்யூரியஸ் who loves the மோஸ்ட்னு போட்டிருக்கு. இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா எங்களோட முகம்தான் விளங்குது. ஏன்னா அதுக்குள்ளே கண்ணாடி வச்சுருந்தாங்க.
ஆடியோ ஷூட் செய்கிறவங்க, அவுட்டோர் ஷூட்டிங் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறவங்க, பர்த்டே பார்ட்டி செய்கிறவங்க, அதே நேரம் பார்த்தா ரீல்ஸ் செய்கிறவங்க எல்லாமே இங்கே வந்து அழகாக புக் பண்ணி நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும்.
இந்த மிரரோட நோக்கம் பார்த்திங்கன்னா இருந்து கொண்டு நீங்களே உங்களோட கதைக்கிறது தான். அடுத்தது வாங்க ஃப்ளிப்பான ஒரு டைனிங் டேபிளை காட்டுறேன். இந்த டைனிங் டேபிளை பார்த்திங்கன்னா நார்மல் வீட்டில் இருக்கிற மாதிரி சேர்ஸ், பிளேட்ஸ், வாஸ் எல்லாமே இதில் செட் பண்ணியிருந்தாங்க. யூகேல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போர்ன்மவுத் பீச் போயிருந்தீங்க, இதே மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. அங்கேயும் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே ஃபீல் எனக்கு கிடைச்சது. அதே நேரம் தலைகீழாக வீடியோ எடுத்து எடுத்து நாங்கள் ரொம்ப டயர்டானதான் இங்கேயே நாங்கள் லஞ்ச் சாப்பிட்டோம். லஞ்சும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
ராஜகிரி ரொம்ப தூரம் இல்லை. கொழும்புல வந்து நீங்கள் ஹாலிடேக்கு போகிறீங்கன்னா இந்த அப்சைட் டவுன்ஸ் ஹவுஸுக்கும் போயிட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Sha Videos ஆல்வேஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.